இப்ப சத்தியுகத்துல வந்து ஒருத்தர் இறக்குறாங்கன்னா, அதாவது ரொம்ப காலம் அவங்களுக்கு வாழ்ந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அப்புறம் வந்து அவங்க ஓகே புது ட்ரெஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அடுத்த சரீரம் அவங்களுக்கு கிடைச்சிரும், அடுத்த இதுக்குள்ள போயிடுவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா சிஸ்டர்? இப்ப அங்க கூட அந்த பழசு புதுசு அது மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்குமா சிஸ்டர்? ஆமா, அதாவது எல்லாமே இப்ப பசிக்குது சாப்பிடுறோம் சிஸ்டர்.
ம்.
அதே மாதிரி தாகம் அடிக்குது தண்ணி குடிக்கிறோம். அது மாதிரி. ஆனா அங்க வந்து எதுவுமே அந்த ஒரு உழைக்கணுங்கிற ஒரு இது கிடையாது சிஸ்டர். எல்லாமே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாமே எல்லாமே கொடுத்துட்றாங்க அப்படின்னா அதனால ஒரு ஈடுபாடோ எதுவுமே இருக்காது இல்லையா சிஸ்டர்?
உழைப்பு குறைவா இருக்கு, அதனால போர் அடிக்காதா? மறுபடியும் மறுபடியும் அதையே பார்த்து அதையே சாப்பிட்டு அவங்களுக்கு சலிப்பு வராதான்னு கேட்குறீங்க இல்லையா? அப்படி ஏற்படாது. ஏன்னு சொன்னா, இப்போ வந்து உங்களுக்கு இந்த பண்டிகை வருது, ஒரு 10 சாரி வாங்கி கொடுக்குறாங்க. அடுத்த பண்டிகை வருது, திரும்ப கூப்பிடுறாங்க உங்களை, சாரி எடுத்துக்கோன்னு. போர் அடிக்குமா உங்களுக்கு? வேற வேற கிடைக்கும், வேற வேற டிசைன் கிடைக்கும். அதே மாதிரி நகைகள் ஒவ்வொரு பண்டிகைக்கும் வாங்கி தராங்கன்னா கூப்பிடும் போதெல்லாம் போக மாட்டீங்களா? இல்லை எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு விட்டுருவோமா? இல்லை நம்ம பிறந்ததுலேருந்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம், எத்தனை வருஷமாக சாப்பிட்றது, போர் அடிக்குது வேண்டாம் எனக்கு சாப்பாடுன்னு சொல்கிறோமா? இல்லை தூங்கிட்டே இருக்கிறோமே பிறந்ததுலேருந்து, போர் அடிக்குது தூங்காமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோமா? ஆனால் மற்ற வேலைகள் செய்யும்போது போர் அடிக்கும் நமக்கு. நம்ம ரொட்டீன் லைஃப் இருக்குல்ல, எழுந்துறோம், ஓடுறோம், வர்றோம், இதை பண்ணுறோம், சமைக்கிறோம், துவைக்கிறோம், இல்லை ஆஃபீஸ் போகிறோம், அங்கே ஏதோ சாதனங்களை இயக்குறோம், திரும்ப வண்டியை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றோம், இது என்ன வாழ்க்கை அப்படின்னு அந்த வேலைங்க செய்கிற அந்த களைப்புனால தான் நமக்கு போர் அடிக்கும். இது எப்போதான் முடியுன்ற அந்த அளவுக்கு கூட சிந்தனை வரும். ஆனால் பிடிச்சமானதே தொடர்ந்து நடக்குது அப்படின்னும் போது அது போர் அடிக்காது, அதுக்கு போதுன்ற மனம் வராது. அந்த மாதிரி இங்கே வந்து லோபத்தால் அது வருது. எனக்கு வேணும் வேணும் வேணுன்ற அந்த வேணுன்ற எண்ணத்தால தான் நமக்கு இங்கே வந்து நிறைய எவ்வளோ கொடுத்தாலும் அந்த போதுன்ற மனம் வரல. ஆனால் சொர்க்கம்ன்றது அப்படி கிடையாது. சொர்க்கம்ன்றது என்னென்னா அவர்களுடைய மனநிலை, இப்போ சங்கம் யுகத்தினுடைய மனநிலை தான் அங்கே கண்டினியூ ஆகும். சங்கம் யுகத்தின் மனநிலை என்ன? பாபா நம்ம கொடுக்குற வேலையே சின்ன வேலை தான், என்னை நினைவு செய், அவ்வளோதான். வேற என்ன சொல்றாரு? உன்னை ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினைவு செய், அவ்வளவுதான். வேற எந்த முயற்சி கொடுத்துருக்காரு நமக்கு? நீ சேவையே பண்ணலன்னாலும் அதை பத்தி அது ரெண்டாம் பட்சம். நீ முதல்ல என் நினைவுல இரு. ஒரே ஒரு சின்ன வேலை தான் கொடுத்துருக்காரு. அதுவும் உன் தந்தை உன் தாய் பல சம்பந்தியா இருக்கிறேன். பாபா எப்படிப்பட்டவரா இருக்காரு, சந்தோஷத்தை கொடுக்குறவரா இருக்கார்ல நினைக்கும் போதெல்லாம் அந்த சின்ன வேலை தான் பாபா நம்ம கொடுக்கறது. அந்த மாதிரி எல்லா காரியமும் நடக்குது இல்லையா? அதனாலேயே கர்மாத்தீத்த ஆகுறோம், பரிசுத்த ஆகுறோம், விகர்ம விநாசம் ஆகுது, தேவதா குணம் நமக்கு தாரணை ஆகுது, சிரேஷ்ட சத்துவ தாரணை ஆகுது, எல்லாமே நடக்குது இல்லையா? சுயம் சேவை ஆகுது, இயற்கை நம்ம மூலமா தூய்மையாக்கப்படுது, நம்முடைய தொடர்புல வரவங்கெல்லாம் பாக்கியத்தை அனுபவம் செய்யறாங்க. எல்லா முயற்சியுமே நம்ம செய்யாமையே அது தானாவே நடக்குது. அப்போ நான் ஆத்மான்ற உணர்வுக்கு வந்து தேகம் நான் இல்லைன்றதை புரிஞ்சு தந்தையினுடைய நினைவில் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் அதுவா நடக்குது. நானாகவே தானாகவே லக்ஷ்மி நாராயணன் நிலை வருது நமக்கு. நமக்கு ஸ்ரீமத்தை சிந்திக்கிறோம், ஞானத்தை சிந்திக்கிறோம், ஆத்மான்ற உணர்வுல அப்பாவை நினைக்கிறோம். ரெண்டே வேலை தான். ஆனா பக்தியில எவ்வளோ வேலை இருக்கு. ஒவ்வொரு நாளும் பொழுதும் அந்த உடம்புக்கு எவ்வளோ காரியங்கள் இருக்கு. விரதங்கள் இருக்கணும், கும்பிடணும், பூஜை பண்ணணும், சமஸ்காரங்கள் எவ்வளோ இருக்கு அதுல. அதெல்லாமே இப்ப நீக்கிட்டு இப்போ எளிமையை பண்ணிட்டார். இதே மாதிரிதான் ஸ்வர்க்கத்திலும் அவர்களுடைய காரியங்கள்லாம் ரொம்ப லேசா இருக்கும். அதுக்கு அவங்க சம்ஸ்காரம் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் அங்க. இப்போ கலியுக மென்டாலிட்டி இருக்காது, சத்தியுக மென்டாலிட்டி வேற. கலியுக மனுஷன்தான் கொஞ்சத்துலயே அவன் டயர்ட் ஆகி போறான், எதுவா இருந்தாலும் டயர்ட் ஆகி போறான். அதுவும் கொடுத்த உணவையே திரும்ப திரும்ப கொடுத்தாதான் போர் அடிக்கும். பயன்படுத்தினதையே திரும்ப திரும்ப பயன்படுத்தினாதான் போர் அடிக்கும். அங்க எல்லாமே புதுசு. ஒரு முறை உடுத்திய ஆடையே அவங்க இன்னொரு முறை அணியிறது இல்லைன்றாங்க லக்ஷ்மி நாராயண். அப்ப எல்லாமே புது மாடல், புது விஷயம், அது அவங்களுக்கு பிடிச்சமானதா இருக்கும். அதுல அவங்களுக்கு ஈர்ப்பு, ஈடுபாடு, அதனுடைய அடிமைத்தனம் இருக்காது. ஆனாலும் அங்க புதுமைகள் தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் புதுமைகள் தான் இருக்கும். ஏன்னா ராஜ்யம் விரிவடைஞ்சுக்கிட்டே போகும், புது புது பொருட்கள் தோன்றும், புது புது விஷயங்கள் நிறைய என்ஜாய் பண்ணுவாங்க அங்க. அந்த வாழ்க்கைன்றது என்ன, சாப்பிட்றது, சாப்பிட்றது, சமைக்கிறதெல்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கும். மற்றபடி விவசாயம்ன்றது அதுவும் சிம்பிளா இருக்கும். அவங்களுடைய ரெகுலர் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கும். அவங்க என்ஜாய் பண்றது தான் அதிகமா இருக்கும் அங்க. அதுக்கு உண்டான காரியங்கள் தான் அங்க அதிகமா நடக்கும். அவங்க எல்லாம் கலந்து பேசுறது, மகிழ்ச்சியா இருக்கிறது, டான்ஸு, பாட்டு, பல நாடகங்கள் நடத்தி அந்த நாடகத்தை கலந்து எல்லாரும் நாடகத்தை பார்க்கறது. இங்க நாம நாடகத்தை பார்க்குறோம் இல்லையா, 5000 வருஷம் நாடகத்தை. இதனுடைய தொடர்ச்சி சொர்க்கத்துல அங்க நாடகம் நடத்துவாங்க, அதெல்லாம் பார்ப்பாங்க. அங்கெல்லாம் இப்போ நம்ம எந்த நாடகத்தை ரசிச்சு பார்ப்போம்? ஒரு நல்ல காமெடி பிக்சர்னா எல்லாரும் பார்ப்பாங்க. ஒரு ரொம்ப ஹாஸ்யமா இருக்கு, ரொம்ப சிரிப்பா வர்றது வந்து திரும்ப திரும்ப பார்த்து ரசிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கெல்லாம் நாடகங்கள் அப்படிதான் இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறதுனால விதவிதமான வேறு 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 தான் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதனால அங்க சலிப்பு, அலுப்பு, அந்த போர் அடிக்கிறது அப்படியெல்லாம் இருக்காது. இன்னொரு விஷயம் கேட்டீங்க, உடம்பை விட்டு நீங்கிறது. அவங்களுக்கு இந்த உடல் போதும் பழசு அப்படின்னு தோணும்.
அது போர் அடிக்காதா? அப்போ ஒரு ஒரு வெறுமை தோணாதா அவங்களுக்கு இந்த உடம்பை பற்றி அப்படின்னா, அதிலும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் இல்லையா, இப்போ இந்த கலியுக வாழ்க்கையில் ஒன்று நமக்கு திடீர்னு ஒரு நாளைக்கு இது எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறோம், இதை விட்டுட்டு நம்ம வேற வாங்கணும் அப்படின்னு தோணும் ஒரு நாளைக்கு. ஆனாலும் தொடர்ந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். வாங்கணும் வாங்கணும் வேற வாங்கணும், இது வேண்டான்னு பல முறை தோணும். ஆனால் வாங்குறதுக்கான பணம் வேணும், நேரம் வேணும், போகணும், பல இயலாமைகள். அதனால அதையே திரும்ப வேண்டாம்னு நினைக்கிற பொருளை திரும்பவும் பயன்படுத்த வேண்டி இருக்கும்போது தான் அது மேலே ஒரு சலிப்பு வரும் நமக்கு. இது வேணான்னு நினைக்கிறேன், எப்போதான் மாற்றுவேன்னு தெரியல அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த ரீதியில் இருக்காது. சொர்க்கத்தில் வந்து அவங்களுக்கு இது போதும்னு தோணும், அவ்வளவுதான், கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. அப்போதான் தோணுமே அவங்களுக்கு. நிறைய சங்கல்பங்களை வீண் பண்ணுவாங்க, அதை தொடர்ந்து அனுபவிப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்களுக்கு அந்த எண்ணம் வர்றதே அந்த ஆயுள் முடிகிற நேரத்தில் தான் வருமே. சரி, ரொம்ப நாள் இதுலேயே இருந்த நம்ம வேற ஃப்ரெஷ்ஷாக ஒரு உடம்பு எடுத்துப்போம், வேற புது ட்ரெஸ்ஸை போட்டுக்குவோம்னு தோணுது இல்லையா? அந்த அளவுக்கு தான் தோணும். அது அந்த மனநிலை இருக்கும் சொர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு. அந்த மாதிரியான மனநிலையை தான் பாபா நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்து அனுப்ப போறார். இப்போ இன்றைக்கு நாம எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் முடிவுக்குள்ள அந்த மாதிரி நம்ம விகர்மங்கள் கணக்கு இருக்கிறதுனால தான் நமக்கு இத்தனை கஷ்டங்கள் அனுபவம் ஆகுது கூட. ஆத்மா தூய்மை ஆயிட்டோன்னு வைங்க, கர்மாத்தீத்த நிலை வந்துட்டா நம்ம மனநிலை மாறும். அது இறுதி நேரத்துல அந்த மனநிலை வரும்னு பாபா சொல்றார் இல்லையா? அப்போ அந்த மனநிலையினுடைய தொடர்ச்சி தான் சொர்க்கத்தினுடைய மனநிலை இருக்கும். அதனால இங்க நாம நினைக்கிறதுக்கும் அங்க கம்பேர் பண்ண முடியாது. அங்க எல்லாமே வேறதான். அதை நாம ஆழ்ந்து சிந்திக்கும் போது எவ்வளோ சிந்திச்சாலும் ஓரளவுக்கு புரிய வரும். ஆனால் எவ்வளோ சிந்திச்சாலும் அந்த கர்மாதீத நிலையை அடையும் போது வரக்கூடிய அனுபவங்கள், மனம் அனுபவிக்கிற விஷயங்கள் கண்டிப்பா அது தூய்மையா வேற மாதிரி தான் இருக்கும். அது அப்படியே சத்தியுகத்தில் திரேதா யுகத்தில் எதிரொலிக்கும். அதனால அங்க வந்து அவங்களுக்கு அந்த வாழ்க்கை போர் அடிக்கும் அப்படிலாம் கிடையாது. எப்பவுமே உற்சாகமா இருப்பாங்க, எப்பவுமே ஹாப்பியா இருப்பாங்க. சுகம் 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 சுகம்ன்றதே அவங்களுக்கு எப்படி திரும்பினாலும் சுகம்தான் இருக்கும். அந்த சுகத்தை பாபா சொல்றாருல, சுகத்தின் பேரிகை முழங்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்றார். அப்படி ஒரு தாளம் வாசிக்கிற மாதிரி, ஒரு தாளத்தின் ஒரு வாத்தியத்தின் ஒரு இசைக்கருவியின் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும்ன்ற சொல்றோம் இல்லையா? அங்க சுகம்ன்ற ஒண்ணுதான் கேட்டுக்கிட்டே இருக்கும் எல்லாருக்கும். ஒண்ணு அந்த அனுபவம் தான் ஆயிட்டே இருக்கும் எல்லா ஆத்மாக்களினுடைய மனசுலையும். அதனால அங்க துக்கம் அசாந்தின்னு வந்தாதான் இந்த விஷயங்கள்லாம் அங்க அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் அதுக்கு பேரே சுகதாம் அப்படின்றது.